Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர் பெருமக்கள் அனைவருக்கும் அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பிரபந்தத்தினுடைய இருபத்தி இரண்டாவது பாசுரம் கற்றுக்கொள்வோம். அங்கண் அங்கண் மா ஞாலத்து மா ஞாலத்து அரசர் அரசர் அபிமான அபிமான பங்கமாய் பங்கமாய் வந்து வந்து நின் நின் பள்ளிக்கட்டிற்கீழே பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் சங்கமிருப்பார் போல் வந்து வந்து தலை பெய்தோம் தலை பெய்தோம் கிங்கினி கிங்கினி வாய் வாய் செய்த செய்த தாமரை தாமரை பூப்போலே பூப்போலே செங்கண் செங்கண் சிறு சிறிதே சிறு சிறிதே எம்மேல் எம்மேல் விழியாவோ விழியாவோ திங்களும் திங்களும் ஆதித்தியனும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் அங்கனிரண்டும் கொண்டு கொண்டு எங்கள் மேல் எங்கள் மேல் நோக்குதியேல் நோக்குதியேல் எங்கள் மேல் எங்கள் மேல் சாபம் சாபம் இழிந்தேலோ இழிந்தேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய். அங்கண் மாஞாலத்து அரசர் அபிமானபங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே. செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய். அங்கண்மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே. செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தியனும் எழுந்தார் போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திருப்பாவை பிரபந்தத்தினுடைய இருபத்தி இரண்டாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. பகவானுடைய கடாட்சத்தை வேண்டி நிற்கிறார்கள் இந்த பாசுரத்தினாலே. இருபத்தி இரண்டாவது பாசுரத்தின் அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அடியேன் வழங்கி இருக்கக்கூடிய திருப்பாவை முப்பதற்கும் எளிய விளக்கம் லிங்க் இதே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்திருக்கிறேன். தாங்கள் இரண்டையும் கேட்டு அனுபவிக்கலாம். தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள் அனைவருக்கும் சொல்லலாம்.
திருப்பாவை பிரபந்தத்தினுடைய இருபத்தி இரண்டாவது பாசுரத்தினாலே, இருபத்தி இரண்டாவது பாசுரத்தை பாராயணம் செய்வதினாலே ஸ்ரீ கண்ணனம்பெருமாளுடைய திருக்கடாட்சம் நமக்கு கிடைக்கிறது, அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கிறது. பகவானுடைய அனுக்கிரகத்தை பெறுவதற்கு இருபத்தி இரண்டாவது பாசுரம் உளப்பூர்வமாக, பக்தி பூர்வமாக மனது வந்து பொருள் உணர்ந்து ஆழ்ந்து அனுபவித்து பாராயணம் செய்ய வேண்டும். பகவானுடைய அனுக்கிரகத்தை பெறுவோம். எல்லா விதமான நலன்களையும் வளங்களையும் பெற்று உய்வோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.